Hi friends, good morning. உங்கள் கவிஞன் JK. இன்றைய கவிதையின் தலைப்பு மண் குதிரைகள். பிடித்த பொம்மைகள் எல்லா குழந்தைகளுக்கும் கிடைப்பதில்லை. கிடைத்த பொம்மைகளை பிடித்த பொம்மைகளாக்கிக் கொள்கின்றன குழந்தைகள். குழந்தைகளாகவே இருந்திருக்கலாம், வெறும் பொம்மைகளோடே போயிருக்கும். வளர்ந்த பின் பொம்மையாக இருப்பதும் பொம்மைகளோடு வாழ்வதும் கடினமானதுதான். அளவில் சிறியதாய், அழகாய், மிக முக்கியமாக அடக்கத் தேவையில்லாத மண் குதிரைகள்தான் எல்லோருக்கும் பிடித்திருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத கோடுகளால் எல்லோரும் கட்டம் கட்டப்பட்டிருக்கிறோம். எல்லை பிரச்சனை என்பது இங்கே எல்லோருக்கும் இருக்கிறது. எல்லோரும் வேலிக்குள்தான் வாழுகிறோம். நிலப்பரப்பில் வேண்டுமானால் சற்று வேறுபாடு இருக்கலாம். எல்லா மாடுகளும் கட்டப்பட்டே மேய்கின்றன. கயிறின் நீளத்தில் வேண்டுமானால் சற்று கூட குறைய இருக்கலாம். சதை எலும்பால் மட்டுமல்ல, சட்டத்திட்டங்களாலும் நாம் மூடிக்கிடக்கிறோம். இங்கே சுதந்திரம் என்பது ஒருவருக்கும் இல்லை. வேண்டுமானால் சுதந்திரம் பற்றி பேசிக்கொள்ளலாம், அதுவும் சுதந்திர தினத்தன்று மட்டும். நன்றி. அன்புடன் உங்கள் கவிஞன் JK.